நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் பகுதி. ஜாதி முறை குணப்படி தொழில் தேர்வு நடைமுறையில் இல்லை. வேதமும் கிருஷ்ண பரமாத்மாவும் ஜாதி தர்மத்தை சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது பக்ஷபாதமாகத்தான் இருக்கிறது. அவரவர் குணப்படி மனோபாவப்படி தொழிலை தேர்ந்தெடுத்து நடத்துவதற்குத்தான் வசதி செய்து தர வேண்டுமே தவிர ஜாதிப்படி செய்ய வேண்டும் என்று வைக்கக்கூடாது. இந்த வித்தியாசத்தை தொலைத்து விட வேண்டும் என்று சொல்லலாம். இருக்கட்டும், இந்த குணம் மனோபாவம் என்பதற்கு நவீன செட்டப்பில் ஒருத்தர் எடுத்துக்கொள்ளும் தொழிலுக்கும் என்ன சம்பந்தம்? நன்றாக யோசித்து பார்த்தால் இது இந்த காலத்தில் வேண்டுமென்றே மிகைப்படுத்தி சொல்கிற விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த காலத்தில் எல்லோருக்கும் ரொம்ப சுதந்திரம் வேண்டியிருக்கிறது. எல்லோருக்கும் தாங்கள் பெரியவர்கள் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் தங்கள் தங்கள் மனோபாவத்தை மதிக்க வேண்டும் என்கிறார்கள். அது சமூகத்துக்கு உதவுகிற நல்ல மனோபாவமா, கெட்டதனால் நல்லதாக்கி கொள்ள வேண்டுமே என்பதற்காக ஓரிடத்தில் சுதந்திரத்தை விட்டு கொடுத்து கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே என்பதையெல்லாம் நினைக்காமல் எல்லோரும் எல்லாவற்றிற்கும் சுதந்திரம் கேட்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனோபாவம் அல்லது குணத்துக்கும் தற்காலத்தில் ஒருத்தன் விரும்பும் வேலைக்கும் எந்த அளவு சம்பந்தம் இருக்கிறது என்று பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூறு சம்பந்தமே இல்லை. ரொம்ப கொஞ்சம் பேர் விஷயத்தில்தான் குணத்துக்கும் தொழிலுக்கும் இடையே சம்பந்தம் இருக்கும். ரொம்பவும் வைராகிய குணமுள்ளவன் எந்த வேலையிலும் ஒட்டாமல் இருப்பான். துரு துருவென்று பிளான் போட்டு யோஜனை பண்ணுகிற சுபாவம் உள்ளவனுக்கு மெஷின் மாதிரி வேலை செய்வதான தொழில்கள் பிடிக்காமல் இருக்கும். ஆர்மிக்குத்தான் போவது, நேவிக்குத்தான் போவது என்று சில பேருக்கு ஒரே ஆர்வம் இருக்கும். இன்னும் சில பேர் கழுத்தை பிடித்து தள்ளினாலும் சைத்தன்யத்தில் சேருவதில்லை என்று இருப்பார்கள். எழுதுவது, பாடுவது, சித்திரம் போடுவது என்று இவற்றில் ஆசரை ஆசை உள்ளவர்கள் வேறு எந்த வேலையிலும் பிடிமானம் வைக்க மாட்டார்கள். இப்போது நான் சொன்ன இத்தனை பேரும், அதாவது தங்கள் இயற்கை மனோபாவப்படிதான் தொழில் பண்ணுவது என்று இருக்கிற அத்தனை பேரும் மொத்தமுள்ள ஜனோ சமூகத்தில் கால்வாசி கூட இருக்க மாட்டார்கள். பத்து பர்சன்ட் கூட இருக்க மாட்டார்கள். இங்கே என்னை ஒரு மடத்துக்குள் உட்கார்த்தி வைத்திருக்கிறது என்றாலும் என்னிடம் எல்லா தினசு ஜனங்களும் வந்து அவரவர் பிரார்த்தனையை ஆசையை சொல்லிவிட்டுத்தானே போகிறார்கள். இதிலிருந்து எனக்கு தெரிவது விசேஷமாக ஒருத்தனும் தொழிலை குணத்தோடு சம்பந்தப்படுத்தவில்லை என்பதுதான். ஒரு அப்பாக்காரர் வருகிறார். பையனுக்கு என்ஜினியரிங் காலேஜிலும் மனு போட்டிருக்கிறது, பிகாமும் போட்டிருக்கிறது. என்ஜினியரிங் கிடைக்காவிட்டால் பிகாம் சேர்த்தாக வேண்டும், இன்ஜினியரிங்கே கிடைத்துவிட்டால் ஸ்லாகியம், அனுகிரகம் பண்ண வேண்டும் என்கிறார். பிகாம் படித்தால் படிக்கிற ஆடிட் வேலைக்கும் இன்ஜினியரிங் படித்து சர்வே பண்ணுவதற்கும் கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கிறதோ?
ஆனால் இந்த பையன் இந்த இரண்டுக்கும் தயாராக இருக்கிறான். இன்னொரு பையன் வருகிறான். இன்டர்மீடியேட் ரொம்ப ஹையாக பாஸ் பண்ணிவிட்டேன், மெடிக்கல் காலேஜில் சேரலாமா, எம்ஏ படித்துவிட்டு ஐஏஎஸ் எழுதலாமா என்று தெரியவில்லை என்கிறான். வைத்திய தொழிலுக்கும் கலெக்டர் வேலைக்கும் என்ன சம்பந்தம்? குணத்தை வைத்து தொழில் என்றால் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறவன் எப்படி எம்ஏ பற்றி நினைப்பான்? ஒருத்தன் வக்கீலாக இருக்கிறார் அல்லது இண்டஸ்ட்ரி வைத்திருக்கிறார். அப்புறம் ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்து மந்திரியாகி விடுகிறார். மந்திரியாக இருக்கிறவர்களில் வக்கீலாக இருந்தவர், அதிகாரியாக இருந்தவர், ப்ரொஃபஸராக இருந்தவர், டாக்டராக இருந்தவர் என்று பல தொழில்களில் இருந்தவர்களை பார்க்கிறோம். மந்திரி தொழிலுக்கு எந்த குணங்கள் இருக்க வேண்டுமோ அது எப்படி இந்த தொழில்களுக்கும் வேண்டும் என்று சொல்ல முடியும்? இப்படி பெரிய லெவலில் தான் என்று இல்லை. சினிமா கொட்டகையில் டிக்கெட் கொடுத்து கொண்டிருந்தேன், இப்போது மிலிட்ரியில் சேர்ந்திருக்கிறேன், ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஒருத்தன் வருகிறான். ஹோட்டல் சர்வராக இருந்து பெட்டிக்கடை வைத்திருக்கிறேன் என்று இன்னொருத்தன் வருகிறான். இந்த இரண்டு தினுசான வேலைகளுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னொன்று கூட சொல்லலாம். இப்போது ராஜாங்கமும் அபேதவாதத்தை, அதாவது சோசியலித்தை சோசியலிசத்தை முக்கியமாக கொள்வதாகத்தான் ஆகிவிட்டது. அவனுக்கும் சுபாவப்படியும் படிப்பு முதலான தகுதிப்படியும் தான் வேலை தர வேண்டுமே அன்றி ஜாதிப்படி இல்லை என்பதும் தான் சர்க்காரின் கருத்தும். ஆனால் இவர்களே பெரிய உத்தியோகத்திற்காக பரீட்சை வைக்கிற போது ஒரு பரீட்சை எழுதினவர்களில்தான் சில பேரை ஐஏஎஸ் என்று செலக்ட் செய்கிறார்கள், சில பேரை போலீஸுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். கலெக்டர் வேலைக்கும் போலீஸ் சூப்ரண்டு வேலைக்கும் மனோபாவ ரீதியில் பார்த்தால் என்ன சம்பந்தம்? டெக்னிக்கல் சப்ஜெக்டாக இல்லாத வரையில் ஒரு டிபார்ட்மெண்ட்காரர்களை சம்பந்தமே இல்லாத வேறு டிபார்ட்மெண்ட்களுக்கு மாற்றுகிறார்கள். குணம் மனோபாவம் என்று பார்த்தால் அவற்றுக்கு ஆதரவாக சொல்ல இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆகவே பெரும்பாலும் ஜனங்கள் தங்கள் குணத்தை பார்த்து அதற்கு அனுசரணையான தொழிலாக ஒன்றை எடுத்துக்கொள்ளவே இல்லை. தங்களுக்கு பிடித்த தொழில் கிடைக்காவிட்டாலும் கிடைத்த தொழிலுக்கு எப்படியோ அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறார்கள். பொதுவாக எதிலே ஜாஸ்தி பணம் கிடைக்குமோ, அசௌகரியம் குறைவோ அந்த தொழிலுக்குத்தான் எல்லோரும் ஆசைப்பட்டு போட்டி போடுகிறார்களே ஒழிய குணம் மனோபாவம் அது இது என்பதெல்லாம் அநேகமான அநேகமாக புரளிதான். ஜாஸ்தி வருமானமும் குறைச்சல் சிரமமும் உள்ள தொழிலுக்கு போவேன் என்பதே ஸ்வதர்மம் என்றால் பரிகாசத்துக்கு இடமல்லவா? குணத்தை கொண்டு காரியத்தை தேர்ந்தெடுத்து கொள்வது என்று நவீனர்கள் சொல்வது வெற்று சவடாலாகத்தான் நிற்கிறது. நம்முடைய பூர்வீகர்கள் கச்சிதம் பண்ணி கொடுத்திருக்கும் ஏற்பாட்டிலோ காரியமே ஒருத்தனுக்கு இயற்கையாகவும் பாரம்பரியமாகவும் உண்டான குணத்தை அவனுடைய ஆத்ம அபிவிருத்திக்கும் வெளிலோகத்தின் க்ஷேமத்திற்கும் ஏற்றபடி ஒரு ஒழுங்கில் ரூபப்படுத்திற்று.
காயத்ரி அனுஷ்டானம், கத்தியை சுழற்றுவது, நுணுக்கம் தெரிந்து வியாபாரம் பேசுவது, மெய் வருந்த உழைப்பது என்று நாலு விதமான காரியங்களே அதற்கான பிரஜையின் குணத்தை அந்தந்த துறையில் நன்றாக பிரகாசித்து தன்னையும் சுத்தி செய்து கொண்டு சமுதாயத்தின் ஒட்டுமொத்த க்ஷேமத்திற்கும் உதவும்படியாக ரூபப்படுத்தியது. காயத்ரி அனுஷ்டான காரணம் எப்படி மெய்யை வருத்தி கொண்டான் என்று அப்புறம் சொல்கிறேன். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.